அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர், ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட ஞான வித்யாத்ரி மற்றும் பஞ்சபட்சி ரத்னா மணிகண்டன் பேசுகிறேன். நேற்றைக்கு ஜோதிட தலைப்பில் திதியை பற்றி பேசியிருந்தேன். உங்களுடைய பிறந்த திதியோடைய அதிதேவதைகளை வழிபாடு பண்ணுறதின் மூலிமா, அவங்களோட மூல மந்திரத்தை சொல்கிறது மூலயமா உங்களுக்கு நிறையா நல்ல பலன் வந்து சேரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பணக்கார யோகத்தையும் தரக்கூடிய மூல மந்திரங்கள், நீங்கள் பிறந்த நாளன்னைக்கு பிறந்த தேவதையை ஆக்டிவேட் பண்ணுற மூல மந்திரம். அந்த மூல மந்திரத்தை படிக்க படிக்க என்ன ஆகும்னா, அந்த தேவதைகள் செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் எது என்ன கேட்டாலும் உடனடியாக நடக்கும். நீங்கள் ஒரு கடவுள்கிட்ட இப்போ ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, இன்றைக்கி வந்து எனக்கு வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை இந்த தேவதை கிட்ட சொன்னீங்கனாலே போதும், அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. இன்றைக்கி எனக்கு ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்கன்னா, அந்த பிரார்த்தனையை அவங்க கேட்டு அதை உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னும் வேறு ஏதாச்சும் குழந்தை பிறக்கணும், நல்லபடியாக திருமணம் நடக்கணும், அது மட்டும் இல்லை உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் உங்கள் தேவதைகிட்ட கேட்கலாம். இப்போ திருமணம் நடக்கணும், என் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் நல்லபடியாக நடக்கணும், நல்லா வரன் அமையணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, அந்த வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா, உங்கள் பிரார்த்தனையை வச்சிங்கன்னா உடனடியாக அந்த பிரார்த்தனையை அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. இதே நீங்கள் வந்துட்டு ஒரு வேலை விஷயமாக போய் ஒரு பணம் விஷயமாக போகிறீங்க, வெளியே போகிறீங்க, பண வரவு வர வேண்டியது இருக்குது, ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிட்டு இருக்குது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் அந்த தேவதை கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே அவங்க செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட மூல மந்திரத்தை சொல்லி உங்களோட பிரார்த்தனையை வைக்கும்போது அவங்க செயல்பட ஆரம்பித்து உங்களுக்கு வரவேண்டிய பணவரவு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நன்மைகள் அத்தனையுமே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இதில் நீங்கள் அதிர்ஷ்டத்தையும் கூட கேட்கலாம். அதிர்ஷ்டம் என்றால் இந்த லாட்ரி டிக்கெட் வாங்கினா பணம் விழுமா விழுகாதா, அந்த மாதிரி விஷயத்தை கூட அவங்கக்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வைக்கலாம். இப்போது நீங்கள் ஒரு வியாபாரத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த வியாபாரத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் லாபம் நிறையா கிடைக்கணும்னு அவங்கக்கிட்ட பிரார்த்தனை வச்சிங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே உங்களுக்கு டபுளாக திரும்பி வரத்துக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு வந்து அதிக லாபம் கிடைக்குன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பிரார்த்தனை வச்சிங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனையை அவங்க கேட்டுட்டு உடனடியாக அதுக்கு உண்டான பதில் யார் மூலியமாவது உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற அந்த பதில், அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தான் எப்பயுமே. நீங்கள் பிறந்த அன்னைக்கு உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு பிறந்த ஒரு தேவதை, அதாவது உங்கள் ஜாதக ரீதியாக இன்னொரு தேவதை பிறந்திருக்காங்க, அவங்கள ஆக்டிவேட் பண்ணுறதுனால நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய மில்லியனர்ஸ், பெரிய பெரிய லட்சாதிபதிங்க, கோடீஸ்வரங்க, பணக்காரங்க இல்லைங்க எல்லாருமே என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை அவங்க எப்பயுமே கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது சின்ன விஷயம்தான், நம்ம மிகப்பெரிய வேலைகளை செய்யும். அவங்களெல்லாம் பாருங்களேன், பெருசாக வந்து சாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. அவங்க சிம்பிளாக செஞ்சு முடிச்சுட்டு சம்பாரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் வழிபடுற தெய்வங்களை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அப்படியே வெளியே காட்டிக்கிட்டாலும் நார்மலாக நாம் கும்பிட்ற அத்தனை தெய்வங்களையும் காட்டுவாங்களே தவிர அவங்க பர்சனலாக என்ன வேண்டிக்கிறாங்க, என்ன மந்திரங்கள் உச்சரிக்கிறாங்க, என்ன தனக்குள்ளே ஜபிக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே இதுவரையும் தெரியாது. அதெல்லாம் ரகசியமாக அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரகசியத்தை நான் உங்களுக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த மாதிரி சீக்ரெட்டான விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், நிறையா பணம் சம்பாதிக்கலாம். நீங்களும் ஒரு செல்வந்தனாகவும் கோடீஸ்வரனாகும். அந்த மகாலட்சுமியை உங்கள் வீட்டுக்கு வந்து தங்குற அளவுக்கு அந்த மந்திரங்கள், மூல மந்திரங்கள் பவர்ஃபுல்லானது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், லட்சாதிபதி ஆகணும், செல்வந்தன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மூல மந்திரம் வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட கான்டாக்ட் நம்பர் 9629962896. வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். என்னோட ஜோதிட நிலையம் சேலம் தாதகாப்பட்டியில் அமைஞ்சிருக்கு. MD Sri Agathiyar ஜோதிட நிலையம். நன்றி, வணக்கம்.